பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை அழகா இருக்கிறீங்க, அழகா பாடுறீங்க.
ஏன் ஆம்பளை பிள்ளை? ஆமா. ஆமாண்டா.
நீங்க யாரான்னு எங்களுக்கு தெரியும், ஊர் மக்களுக்கு தெரியணும்ல.
சரி. தெரியாது.
அப்ப நாங்க சொல்லிடுறோம். நீ அங்கே போய் நின்றி அபிசாரி முண்டை.
நான் ஹவுசாரி முன்னா நீ ஹவுசாரி பையன்.
முதலாவதாக No take it easy, no problem. நான் என்னை விடிய விடிய கோத்தாங்கம்மான்னு கேட்டால் நான் பொறுத்துக்கிருவேன்.
பிள்ளை ஏன்டா ஏன்டா அப்படி பேசுற? பிள்ளை தங்கமான பிள்ளைடா, தங்க பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடாதா?
ஏன்டா? முதலாவதாக
நம்ம நம்பி வந்திருக்கு, நம்ம தாண்டா அந்த பிள்ளைய முன்னுக்கு கொண்டு வரணும்.
தெரிஞ்சு வச்சுரா,
ஆமா, 10 நாள் 10 மாசத்துக்குள்ள கொண்டு வர்றான்.
மண்டபத்துல ரூம் கொடுக்காம தனியா நடுவலான்னு பாக்குறேன், அதுக்கு தானே சப்போர்ட் பண்ற.
உனக்கு அது பிள்ளை மாதிரிடா.
பரவாயில்ல. அப்படி இருக்கும்போது முதலாவதாக தஞ்சாவூர்ல இருந்து இங்கு கரகமாக ஆட வந்திருக்கும் ஆடல் அழகி, அபிநய சுந்தரி, நாட்டிய பைங்கிலி, நாட்டிய நர்த்தகை, டேய் எங்களுடைய தஞ்சாவூரை சேர்ந்த
ஆரியா ஆடல் அழகி, அப்படியே சுந்தரி, பைங்கிரி, அவுதர் முண்டை, தஞ்சாவூர் சேர்ந்த சேர்ந்த
உலக்கியா உலக்கையா உலக்கையா இலக்கியாவா?
உழைக்கையா இலக்கியாடா? என்னைய எப்படி சொல்ற? நான் கூட உழைக்கியா உழைக்கியான்னு பாக்குறேன். இலக்கியா.
இலக்கியா இலக்கியா. அந்த பிள்ளை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
ஆஹா, நல்ல ஒரு காலத்துல நல்லா இருந்து பிள்ளைய இழைச்சு விட்டாங்க, நல்லா சாப்பிட்றாங்க.
அப்படியா?
போடியா, எங்க போடு, வாரிச்சு பாடியா, அழகா பண்ணும்ல.
அந்த பிள்ளைக்கு எப்படிடா பாட்டு பாடணும்? அந்த பிள்ளை வர்ணிச்சு பாடவா? அழகா பாடணும்ல. அழகா எப்படி பாடணும்?
எப்படியா?
சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதடி, நெஞ்சுக்குள்ள ஓ நினப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி. சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதடி, நெஞ்சுக்குள்ள ஓ நினப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி. உன் நினப்பா நான் இருக்கேன், உன் நிழலா நான் வருவேன். உன் நினப்பா நான் இருக்கேன், உன் நிழலா நான் வருவேன். அடிப்பாடி கிட்ட பாடி என் பாட படுக்கு தடி. சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதடி, நெஞ்சுக்குள்ள உன் நினப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி.
அடுத்த அடுத்த அடுத்த
அடுத்தபடியாக தஞ்சாவூர்ல இருந்து மற்றொரு கரகமாக ஆட வந்திருக்கும் ஆடல் அழகி, அபிநய சுந்தரி, நாட்டிய பேரொளி, நாட்டிய தாரகை, எங்களுடைய தஞ்சாவூரை சேர்ந்த மகா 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 மகா.
யாரியா? ஆடு அழகி, சுண்டலி, தாரகை, சேர்ந்த மகா. ஓஹோ,
அடேங்கப்பா, டேய் மகாவுக்கு இந்த ஊர்ல ரசிகர் மன்றமே இருக்கா? டேய் ஆமா,
ஆமையா, ஆளு கட்டியா இருந்தாலும் ஆள் லட்சணமா இருக்குல்ல ஐயா.
ஆமா,
ஒரு போட்டோ அந்த இதுக்கு தான் நம்மளுக்கு தஞ்சாவூர் சேர்ந்த ஈயும் கனி ஒரு ஒரு பிள்ளையில பொறுக்கி பொறுக்கி இல்ல ஒரு ஒரு பிள்ளைய பொறுக்கி போட்டிருக்காருயா.
அப்படியா?
ஆமா, எப்படியா?
அந்த பிள்ளைக்கு எப்படி பாடணும்? இப்ப காணாமல் அப்படியே தூவி விடுறேன் பாரு.
எங்க காணாமல் போடு.
ஏன் மைமா பேரு தாண்டா அஞ்சல.
அவன் டப்புன்னு பூந்துட்டானே குஞ்சுக்குள்ள நெஞ்சுக்குள்ள.
ஏய், இது தாண்டா உன்னை தினமும் பல்லு விளக்கம் சொல்றது. ஏன் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவன் கவின்னு பூந்துட்டாடா நெஞ்சில, உன்னாண்டா தானான்னு வந்து கெஞ்சல, ஆனா மாட்டிக்கின்னு தவிக்கிறேன் லவ்வுல, தக்காளி பள்ளமா புளிஞ்சிட்ட என்ன மனச வீணாக நான் சின்ன பொண்ணு உசுன்னு சீருற நாகினி போல கழுகா சுத்துரண்டி உன் பின்னால வாடி நீ வாடி என் குல்பி குல்பி வாய போனையாத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்ஃபி. வாடி நீ வாடி என் குல்பி குல்பி வாய போனையாத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்ஃபி. ஏ மைமா பேரு தாண்டா அஞ்சல அவ கவிழ்னு புந்துட்டாடா நெஞ்சில. அடுத்தபடியாக மற்றொரு கரகமாக ஆட வந்திருக்கும் சேலத்து மாம்பழம், மல்கோவா மாம்பழம்,
மருத்துவ மாம்பழம்
எங்களுடைய ஆடல் அழகி அபிநய சுந்தரி, நாட்டிய பேரொளி, நாட்டிய நர்த்தகை, எங்களுடைய நாட்டிய பெருச்சாலியா,
பேரொளி, ஆஹா பெருச்சாலி
சேலத்தை சேர்ந்த எங்களுடைய அருமை மிகு தமிழரசி.
சேர்ந்த தமிழரசி.
அந்த பிள்ளைக்கு எப்படி பாட்டு பண்ண?
எப்படியா நீ போறியா ஃபர்ஸ்ட்?
எங்க நீ போடு, நீ போடுற.
பின்னாடி நான் போடுறேன்.
அப்படியா? நான் வர்ணிச்சு பாடுறேன் பாரு. என்ன அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு சித்திர அழகு, சிறு நெஞ்சை கொட்டிய அழகு, இன்றெந்தன் தோள் சாய்ந்ததே.
கொஞ்சம் சவுண்ட் வைங்கண்ணே, நல்லா இருக்கு மைக். கொஞ்சோண்டு சவுண்ட் வைங்கண்ணே.
உள்ளங்கையில் அவள் உயிரை வைத்தாள், ஒரே சொல்லில் மனசை தைத்தாள், சுட்டும் விழி பார்வையில் என்னை தைத்தாள். நான் காதலின் கடலில் விழுந்து விட்டேன், நீ வரம் ஒன்று கொடுத்தால் எழுந்திருப்பேன். என்ன அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே. அடேங்கப்பா. அடுத்தபடியாக இங்கு நகைச்சுவை நாயகனாக அறிமுகமாயிருக்கும், நகைச்சுவை நாயகனாக அறிமுகமாயிருக்கும் நகைச்சுவை நாயகன், நகைச்சுவை சக்கரவர்த்தி, நகைச்சுவை இளவல், நகைச்சுவை தென்றல், கலை மாமணி, கலை சுடர்மணி, கலை இளமணி, கலை நன்மணி, பாரத ரத்னா, தேசிய விருது, ஆஸ்கர் போன்ற விருதுகளை வெகு விரைவில் வாங்க காத்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய தஞ்சையை சேர்ந்த அயோக்கியதாஸ், ஆரோக்கியதாசா, ஆரோக்கியதாஸ் அவர்களுக்கு எப்படி பாட்டு பாடனே? அவனுக்காண்டே ஒரு பாட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க, சும்மா நல்லா படிச்சவங்க 4 பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாள். அண்ணாவி அவனுக்கு வேற வேற மாதிரி தான் பாரு. நான் பாருட்ட போட ஏன் நல்ல வாட வர்றேன், தூக்கி போடவா? அப்படியா? தூக்கி பாடுற அவனுக்கு. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று எங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் வப்பாட்டி மயனே.
சரி, விட்றா விட்றா, உன்னை உற்சாகம் பாக்குறேன்டா. ஆதி கருடவனே நீலமேகமண்ணா நீலமேகமண்ணா நீலமேகமண்ணா.